அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்குங்க. அதாவது கார்த்திகை விரதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், செல்வ வளம் பெருகும், கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி நம்மளுடைய அதீத பிரச்சனைகள் இந்த விரதத்தால் பார்த்தீங்க அப்படின்னா நிவர்த்தியாகும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அப்படி இந்த விரதத்தின் மூலமாக நமக்கு தேவையானவற்றை நாம் எவ்வாறு பூர்த்தி செய்து கொள்ளலாம், முருகப்பெருமானுக்கு நாம் எப்படி விரதம் இருந்தால் நம்முடைய ஆசைகள் நிறைவேறும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க பெறும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாத கிருத்திகையில் இந்த ஒரு பொருளை வச்சு நாம் முருகனை வழிபட்டோம் அப்படின்னா மண்ணும் பொன்னாகும், தோஷங்கள் சுப காரிய தடைகள் விலகி குடும்பத்தில் செல்வம் குறைய முருகப்பெருமானை நாம் எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை போன்றவை கிருத்திகையில் ரொம்பவே விசேஷமான நாட்களாக கருதப்படுது. சஷ்டியை போலவே கிருத்திகை நாளும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு சுப காரிய தடைகள் அகலும், புத்திர பேறு உண்டாகும், செல்வம் சேரும், கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்து வருது. இந்த வகையில் மாத கிருத்திகையில் முருகப்பெருமானை எப்படி நாம் எளிதாக வழிபடலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம், அதாவது 11/4/2024 வியாழக்கிழமை இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய கோவில்கள் எவ்வளவோ இருந்தாலும் அறுபடை கோவில்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவையாக இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை அப்படின்னு எல்லா கோவில்கள்லையும் கிருத்திகை விழாக்கள் பெருமளவு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை பக்தர்களிடையே இருந்து வந்துட்டுருக்கு இன்றளவும். முக்கிய கிருத்திகை மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நாள்லையும் முருகனை நாம் இப்படி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு சகல விதமான செல்வங்களும் சேரும், திருமண தடைகள் அகலும், செவ்வாய் தோஷம் நீங்கும், புத்திர தோஷம் மறையும், மண் பொன் மனை சொத்து வழக்கு போன்ற விஷயங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எத்தகைய தீராத பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக வாழ்வதற்கு கிருத்திகை விரதத்தை மேற்கொள்வதுண்டு. வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்க கிருத்திகை விரதம் கண்டிப்பாக மேற்கொள்வது நலம் தரும். கிருத்திகை அன்று, அதாவது நாளைய தினமான 11/4/2024 வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல அதிகாலையிலேயே எழுந்து முழு நேர விரதம் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினத்துல முழுவதுமாக கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்த கலிவெண்பா, சண்முக கவசம், முருகன் மந்திரங்கள், முருகன் ஸ்தோத்திரங்கள், முருகனுக்குரிய புராண வரலாற்று கதைகள் ஆகியவற்றை நாம படிக்கலாம். கிருத்திகையில ஒரு முறை முருகன் கதையை படித்தாலும் முருகனுடைய அருளை நாம பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நியதி. விரதம் இருக்கிறவங்க பொதுவாக உணவு உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டியது அவசியம். பால், பழம் சிலர் அருந்துவதும் உண்டுங்க. உங்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்ப விரதத்தை எப்படி கடைபிடிக்க முடியுமோ அப்படி நீங்கள் கடைபிடிக்கலாம். முழு நேரமும் உண்ணாமலும் நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை, என்னால் சாப்பிடாம விரதத்தை இருக்க முடியாது, என்னுடைய உடல்நிலை அப்படி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பால் பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விட்டு கூட நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய உடலை வருத்தி கொண்டு எந்த ஒரு விரதத்தையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. உப்பில்லா உணவை எடுத்துக்கொள்வது இந்த கிருத்திகை விரதத்தின் மிக முக்கியமான அம்சம் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வது நல்லது. இது உயர்வான விரதமாக கருதப்படுது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், ரவை கேசரி போன்றவை நைவேத்தியம் படைக்கலாம். மேலும் செவ்வரளி மலர், செம்பருத்தி, செண்பக ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனை அலங்கரிப்பது விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். மாத கிருத்திகையில் புண்ணிய ஸ்தலங்களில் நீராடுவது, முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது போன்றவை மேற்கொள்ளலாம். மேலும் மறுநாள் ரோஹிணி நட்சத்திரம் வரையிலும் இந்த விரதத்தை தொடர்ந்து நீங்க கடைபிடிக்க வேண்டும். முருகனுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கிறது, அப்படி இல்லைன்னா வீட்டில் பூஜை செய்கிறவங்க முருகனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கொண்டு சிலை மற்றும் வேலுக்கு பூஜை செய்வது போன்றவையும் நாம் செய்யலாம். இதுவும் ஒரு நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியது தான். அதே போல் வாழ்க்கையில் 16 வகையான செல்வங்களையும் பெற மன்னன் போன்ற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். தொடர்ந்து 12 வருடங்கள் கிருத்திகையில் முருகனை வழிபடுபவர்களுக்கு இத்தகைய பாக்கியங்கள் கிட்டும் அப்படிங்கிறது புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு.
அதனால இத்தகைய மாத கிருத்திகையில முருகனை வழிபட்டு அனைவரும் பலன் பெறுவோம். இந்த கிருத்திகை விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு முக்கிய விரதங்கள்ல ஒன்று தான் கிருத்திகை விரதம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரம் ஆகிய இரண்டுமே ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறும். சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதை போல கிருத்திகையில் நாம விரதம் இருந்தாலும் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது கடவுள் நிச்சயம் அருள்வான் அப்படிங்கிறது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயன் அப்படின்னு பெயர் வந்துச்சு. கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தாங்க இந்த கிருத்திகை, அப்படி இல்லைன்னா கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை விரதம் எப்போது துவங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகையில் நம்மளுடைய விரதத்தை துவங்கலாம். தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தை மாத கிருத்திகையில் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அதே போல் கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது என்றாலும் வருடத்தில் 3 மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வாக போற்றப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை ஆகியன முக்கிய விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுது. கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே அருளிய சிறப்பான நட்சத்திரம் தாங்க கிருத்திகை. கிருத்திகை அன்னைக்கு நாம என்ன நைவேத்தியம் படைக்கலாம்? கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு 6 வகையான நைவேத்தியம் படைத்து 6 வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து 6 வகையான பூஜைகள் செய்ய வேண்டியது அவசியம். முடியாதவங்க சர்க்கரை பொங்கல் மட்டும் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவும் அதீத பலன்களை நமக்கு கொடுக்க வல்லது. அதே மாதிரி முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி விட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை நீங்கள் துவங்க வேண்டியது அவசியம். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபட்டு கிருத்திகை அன்று விரதத்தை நீங்கள் துவங்கலாம். முருகன் படத்திற்கு மலர்கள் சாத்தி விளக்கேற்றி முருகனுக்குரிய பாடல்களை பிரயாணம் செய்து வழிபடலாம். முடிந்தவர்கள் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். கிருத்திகை அன்று மாலையில் விளக்கேற்றிய பிறகு முருகனுக்குரிய நைவேத்தியங்கள் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டியது அவசியமாகிறது. கிருத்திகை விரதம் இருந்து நாம முருகனை வழிபட்டா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமணத்தடை, மண் மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகோதர பிரச்சனைகள் தீரும், சகலவிதமான பிரச்சனைகள் தீரும், உயர் பதவி கிடைக்கப்பெறும், செல்வம் பெருகும், நினைத்தது நிறைவேறும். திருமண தடை இருக்கிறவங்க, செவ்வாய் மற்றும் குரு திசையால பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருத்திகை விரதம் இருக்கலாம். உயர் பதவி கிடைக்க விரும்புவோரும் இந்த விரதத்தை இருக்கலாம். மற்ற விரதங்களை அவற்றிற்குரிய திதியில மட்டுமே துவங்கணும். ஆனா கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திலேயே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும்.